Hi friends, welcome to our channel. 3 பேரும் சேர்ந்து ஒரு சின்னதாக லாங் டிரைவ் மாதிரி ஓசூர் வரைக்கும் வந்திருந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஃபெஸ்டிவல் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. யதார்த்தமாக தாங்க வந்தோம். சரி ஓகே நல்லா இருக்குமே, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம். நீங்களும் வாங்க, ட்ரெடிஷ்னல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். போகிற வழியில் இதை பார்த்த உடனே எங்களுக்கே கொஞ்சம் எக்ஸைட்டடாக தாங்க இருந்துச்சு. என்னடா இது ஏதோ க்ரௌடடாக இருக்கே, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். கரெக்டாக நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 6 மணிக்கிட்டே இருக்கும். இந்த டயத்தில் தான் கரெக்டாக ஸ்டார்ட்டும் பண்ணியிருந்தாங்க. மரபு உணவு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள். ஸோ இப்போ இருக்க காலத்துலலாம் நம்ம வந்து அந்த காலத்தில் இருந்த ஃபுட்டு பாரம்பரியமாக, அதாவது ஹெல்த்தியான ஃபுட்ஸு நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாமே வந்து ஹோம்மேடு ஃபுட்டாக வந்து செஞ்சு அவங்களே கைப்பட செஞ்சு இங்கே கொண்டு வந்து ஒரு வந்து ஃபெஸ்டிவல் மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த நாப்கின் பாருங்கள், இது வந்து பீர்க்கங்காய் நார் இருக்கு இல்லையா, அதில் செஞ்ச நாப்கின் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தாங்க. ரேசஸ் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லுமே கூட அந்த பீர்க்கங்காயோட ஸ்மெல்லு நல்லா வந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது. ஸோ அது மாதிரியே நாங்கள் பார்த்துட்டு அப்படியே உள்ளே நடந்து போயிட்டுருந்தோம். உள்ளே பார்க்கும்போது எக்கச்சக்க வெரைட்டிஸ் வந்து அந்த விதைகள், அதுக்கப்புறம் பயிறு, பருப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதாவது இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி மரபு உணவு திருவிழா அப்படின்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா கீரையோட விதைகள் கூடமே நிறைய வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கருவாடு ஊறுகாய், மீன் ஊறுகாய், ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ஸோ கேரளாவில் தான் ஸோ இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இங்கே தமிழ்நாடுலேயுமே கூட அந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் வந்துருச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடடாக இருந்துச்சு. நிற்கிறது கூட இடம் இல்லை, அவ்வளோ பீப்புள் வந்திருந்தாங்க இந்த இடத்துக்கு. ஸோ இவ்வளோ மக்கள் வந்து இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. இடமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பில்டிங்கில் தான் வந்து இதை வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து போகிறது வர்றது எல்லாம் ஒரே சைடு அப்படின்றனால எல்லாரையும் இடித்து தள்ளிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. அது ஒன்று தான் ஒரு சின்ன மைனஸாக இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரீயாக வந்து நின்று எதையுமே பார்த்து வாங்குற மாதிரி எதுவுமே இல்லை. கொஞ்சம் வந்து க்ரௌடடாக தான் இருந்துச்சு. ஆனால் ஓகே, ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வர்றவங்க எல்லாருக்குமே வந்து நல்லா வந்து நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டும் இருந்தாங்க. அங்கே ஒரு ஸ்டேஜ் மாதிரி வச்சு அங்கே நின்று வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. இங்கே வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிஸ்னஸ் பீப்புள்ஸ் எல்லாமே அவங்களோட ப்ராடக்டெல்லாம் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணி அதை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க நமக்கு.
இது பார்த்திங்கன்னா பனை ஓலை இருக்கு இல்லையா, அதில் செஞ்ச பிரேஸ்லெட்டு, செயின், தோடு, நெக்லஸ்ஸு, ஸோ இந்த மாதிரி க்யூட்டான ஒரு விஷயமா இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. கம்மல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக செஞ்சுருந்தாங்க. இதெல்லாம் ஹேண்ட்மேடாக செஞ்சது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஸ்மால் பிஸ்னஸ் பீப்புளெல்லாம் அவங்க ப்ராடக்ட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்ருந்தாங்க. நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து காசு கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து செல் பண்ணிகிட்ருந்தாங்க. அப்படியே நம்ம வந்து இந்த லாஸ்ட்டு லெஃப்ட் சைடு வந்து லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃபுட்டு. அதில் பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி நாவல் பழம் ஜூஸு, கரும்பு ஜூஸு, அதுக்கப்புறம் பருத்தி பால், இதெல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு நாவல் பழ ஜூஸை பார்த்தோன்னே தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதுலலாமா ஜூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாவல் பழம் சீசன் தானே, கொஞ்சம் வந்து கம்மியாயிடுச்சு. நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ பருத்தி பாலும் நாவல் பழம் ஜூஸும் வாங்கி குடித்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ என்ன சொல்கிறது, நாவல் பழத்தோட டேஸ்ட் வந்து ஒரிஜினலாக அப்படியே தெரிஞ்சிச்சு அதோட ஃப்ளேவரு. எப்படி செஞ்சோம் அப்படின்னு நாங்கள் கேட்டப்போ அவங்க வந்து செஞ்சதுக்கான வீடியோஸ் எல்லாம் எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களே வந்து கைப்பட கையிலே தான் எந்த ஒரு மிஷினுமே யூஸ் பண்ணாமல் செஞ்ச வீடியோ வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு உருண்டை, கருப்பு கவுனி அரிசி உளுந்து உருண்டை, அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச பாயாசம். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைட்லேயே வந்து நிறைய வெரைட்டி தோசை, கம்பு தோசை, ராகி தோசை, அப்புறம் வந்து பச்சைப்பயிறு தோசை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து தோசையெல்லாம் விற்றுட்ருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பார்க்குறது மட்டும் இல்லாமல் நமக்கு வேணும்னா வந்து அங்கேயே கேஷ் வந்து பே பண்ணி நம்ம வாங்கியும் சாப்பிட்டுக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா தானிய வகைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகி, அவல், அதிலே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி. அதுக்கப்புறம் செக்கில் ஆட்டின எண்ணெய், ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து சூப்பராக வச்சு எல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய ஐட்டம். அப்புறம் வந்து மூங்கிலில் செஞ்ச பேடு, இந்த மாதிரி இந்த வந்து நாப்கின்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வாங்குகிற ப்ரைஸை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு.
Different different dosa.
So யூஸ்வலாக நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே ஒரே வித வெரைட்டியில் தான் தோசை, ஆனியன் தோசை, இந்த மாதிரி தான் நம்ம பொடி தோசை இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வந்து தோசையெல்லாம் இருக்கும்போது ஸோ நிறைய பேர் விரும்பி வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா அதில் வந்து இந்த விதையை போட்டு நம்ம கொதிக்க வச்சோம்னா உப்பு தண்ணி போயிட்டு நல்லா வந்து நார்மல் தண்ணியாக வந்து நமக்கு ஒரு ஃபில்ட்ரு பண்ண தண்ணி குடித்த ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா கம்பு உருண்டை, அப்புறம் ராகி உருண்டை, அப்புறம் வந்து கொள்ளு உருண்டை, இந்த மாதிரியெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து உளுந்த வடை, இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வெளியில் வரும்போது நல்ல ட்ரம்ஸ் எல்லாம் வச்சுட்டு சூப்பராக ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ஐட்டம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.